ரொம்ப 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 பிடிச்ச சிங்கர்னா உலகத்தில் Kishore Kumar.
பாஸ். Great great. அந்த இன்ஸ்பிரேஷன் கொண்டு வந்தது Hyderabad friend,
Hyderabad cousin Murali.
cousin. அதுக்கப்புறமா நீங்க இந்த பக்கம் திரும்பி பார்க்கல, படிப்பு பக்கம், சாரி மியூசிக் பக்கம்.
படி இல்லை, மியூசிக் எப்போதுமே இருந்தது,
But silent movie
but silent. ஆமாம், ஒரு நாளுமே ஆமாம் கேட்குறதோட சரி, பாடுவேன், காம்படிஷனில் பாடுவேன், ப்ரைஸ் வரும்,
கேட்கறதோட சரி. அப்படியே காலேஜ் படிப்பு, அப்படியே இன்ஜினியர்.
காலேஜ். ஆமாம், அப்படி ஒரு ட்ரிவாண்டத்தில் பிஎஸ்சி முடிச்சுட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா பாம்பே போய் there was a particular course, chemical engineering, யூடிசிட்டின்னு ஒரு பெரிய காலேஜ். எனக்கு ஏதோ பிஎஸ்சியில் நல்ல மார்க் வந்தனால அந்த காலேஜுக்கு அட்மிஷன் கிடச்சிது.
சரி,
ஸோ அதில் டைஸ்டப்ஸில் ஸ்பெஷலைஸ் பண்ணி போனேன். பட் யாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட், நான் வந்து பாம்பேக்கு போனது வந்து எப்போவாவது ஆர்டி பர்மன் பார்க்க முடியுமா அவரை.
அது அது ஒரு இன்டென்ஷனோட தான் போனீங்க.
நான் வந்து ஹாஸ்டல்ல இருந்து பாத்ரூமில் பாடிட்டு இருக்கும்போது ஆர்டி பர்மன் அந்த ரோடு வழி போனானா, யாருடா அது பாடுறாரு?
அட்லீஸ்ட் அவர் காது கேட்கட்டுமே.
அவர் கேட்டு, பரவாயில்ல இந்த பையன் நல்லா பாடுறானே, நீ சினிமாவில் பாடுவியா? அப்படி வருமா, அப்படி வருமா வாய்ப்பு?
ஆமா, அட்லீஸ்ட் கேட்பாரா சொல்ல முடியாது. அந்த மாதிரி தானே வாய்ப்புகள்.
ஆனா அந்த மாதிரி தான் dreams.
Yeah,
Those were the dreams that probably made me.
the dream come true now.
Yes, absolutely.